ஒய்ஃபு கிட்ட பொய்யே சொல்லாதே, தினமும் சண்டை கூட போட்டுக்கோ சாரிகிரி.
பொங்கல் ரேஸ்லேருந்து விடாமுயற்சி படம் விலகி இருக்கிறான்னு சொல்கிறோம். இது எந்த அளவுக்கு உண்மையானு தெரியல. ஆனால் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பும் வந்திருக்கு. விடாமுயற்சி படம் பொங்கல் ரேஸ்லேருந்து வெளியாக இருக்கு. ரசிகர்களுக்கு மீண்டும் மீண்டும் மாற்றத்தை கொடுத்திருக்கிறது விடாமுயற்சி படம். விடாமுயற்சி படம் இன்னும் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு பொசிஷன்ல இருக்க போறான்னு தெரியல. அந்த அளவுக்கு ரசிகர்களுக்கு பெரிய ஒரு ஏமாற்றத்தை கொடுத்திருக்கு. படம் எடுக்கிற நாள்ல இருந்தே இந்த விடாமுயற்சி படம் வந்து ஒரு விடாத முயற்சியாக தான் இருந்துட்டு அது ரொம்ப இதை நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கு. ஆனால் இந்த படத்துடைய ஒரு பொங்கலுக்கு வராமல் இருக்கிற ஒரு காரணம் என்னன்னா, படத்தோட விடாமுயற்சி லைக்கா நிறுவனங்க வந்து பட்ஜெட் ப்ராப்ளங்கள் நிறைய அவங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்ல முடியும். இது வந்து தயாரிப்பு நிறுவனத்தை பொறுத்து தான் இந்த படம் வந்து லேட்டாக போயிட்டே இருக்கு. படத்துடைய சில பிரச்சனைகளும் இதற்கான அறிகுறிகளை சொல்லப்படுகிறது. இந்த விடாமுயற்சி படம் வந்து நமக்கு நினச்சிட்டு இருந்தோம் தலை பொங்கல் ரொம்ப பிரமாதமாக இருக்க போறான்னு. ஆனால் இனி 9 நாட்களில் இருக்கு. இன்னும் படம் சென்சார் கட் எடுக்கல, சென்சாரில் படம் பார்க்கல. அந்த படம் வந்து இனி இதற்கு பிறகு விடாமுயற்சி பொங்கலுக்கு வருமான்னு சொல்றது நிச்சயமாக அது சந்தேகம்தான். அப்படிப்பட்ட சில விஷயங்களை ஏற்படுத்துகிறது. இதற்காக அஜித்தையோ மகிழ் திருமேனியோ நமக்கு வந்து எதையும் சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கிறது. இது தயாரிப்பு நிறுவனம் தான் இந்த படத்தை லேட் பண்ணி கொண்டிருக்கிறது. அவங்களுக்கு பட்ஜெட் ப்ராப்ளங்கள் நிறைய இருக்கிறதுனால இந்த படத்தை பொறுத்தவரை பல பிரச்சனைகளை சந்தித்து கொண்டு வந்திருக்கிறது. இந்த படம் வந்து கண்டிப்பாக அடுத்த மாதம் பிப்ரவரியில் ரிலீஸ் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விடாமுயற்சி படம் வந்து பொங்கலுக்கு இனி இதுக்கு மேலே வந்து படம் இன்னுமே ட்ரெய்லர் வெளியாகலை. அதனால இந்த படம் வந்து பொங்கலுக்கு வெளிவருமா என்ற ஒரு கருத்து வேறுபாடுகள் வந்து சரியாக இல்லை. ஆனால் பொங்கலுக்கு வெளிவரதுக்கு வாய்ப்பும் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். இந்த படத்தை பற்றியோ ஏதாவது உங்களுக்கு சொல்ல தோணுச்சுன்னா, இந்த படம் இறங்காமல் இருக்கிறதோ அஜித் ரசிகர்கள் எந்த மாதிரி மனநிலையில் இருப்பான்னு என்னால் புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் அதை பற்றி உங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். மீண்டும் நமக்கு அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்களது விடைபெறுவது
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது என்ற இந்தியாவின் வரலாறு.